தம்பி, அம்மா கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குல்ல, அம்மாவுக்கு போய் வாங்கிட்டு வா தம்பி, நான் உனக்கு எழுதி தரேன். கொஞ்சம் இரு, ஒரு 10 நிமிஷத்துல எழுதி கொண்டுட்டு வரேன், சரியா?
எதுக்கு போட்டுட்டு எழுதிட்டு இருக்க? நீ சொல்லு, நான் என் மூளையில் அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன்.
என்னது, மூளையில ஸ்டோர் பண்ணி வைக்க போறியா? அப்படின்னு ஒண்ணு உனக்கு இருக்காங்க?
அம்மா, சிறுவண்டுகளுக்கு தாம்மா எழுதி தரணும். நான் உன் பையன் வளர்ந்துட்டேன். நீ ஒன்று ஒன்றா அடுக்கு, நான் எப்படி என் மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன் பாரு.
அரிசி 1 கிலோ வாங்கிக்கோ, துவரம் பருப்பு வாங்கிக்கோ, எண்ணெய் வாங்கிக்கோ, அப்புறம் தக்காளி, பல்லாரி, முட்டை, இவ்வளோ வாங்கிட்டு வந்தா போதும்.
அம்மா, எல்லாமே எவ்வளோ எவ்வளோ வாங்கணும்?
அரிசி ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கல, மற்ற எல்லாம் கால் கால் கிலோ வாங்கிக்கோ. முட்டை மட்டும் ஒரு 6 முட்டை வாங்கிக்கோ. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வருவியா?
சரி, நான் வாங்கிட்டு வரேன் போ. அம்மா, எடுத்துட்டியாம்மா? நீ சொன்னதில் ஒரு சின்ன டவுட்டு, எல்லாம் மண்டைக்குள்ளே ஸ்டோராக இருக்குது. அரிசி, பருப்பு, அதுக்கு என்ன, அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று சொன்னல, அதை மட்டும் சொல்லுமா.
தக்காளி.
சரி சரி சரி, கோபப்படா கோபப்படா, நான் வாங்கிட்டு வரேன். ஐயோ, ஒன்று மறந்துட்டோமே. அம்மா, அம்மா.
இல்ல எருமை, நீ இன்னும் கிளம்பலையாடா?
அம்மா, கூல் கூல் கூல்மா. நான் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன். நீ அந்த அரிசி வாங்க சொன்ன தெரியுமா, அது பச்சை அரிசியா இல்லை சாப்பாடுக்கு போடுற அரிசியா?
சாப்பிடுற அரிசி.
அம்மா, இன்னும் ஒன்றே ஒன்றுமா. நீ பருப்பு வாங்க சொன்னல, அது சாம்பாருக்கு போடுற பருப்பா இல்லை வடைக்கு போடுற பருப்பா?
இல்ல, இதுக்கு தானே நான் சொன்னேன் நான் எழுதி தாரேன்னு. பெரிய இவன் கணக்கா மண்டைக்குள்ள ஸ்டோர் ஆகுது, எங்கேயோ போய் ஆறு ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்க. எருமை மாடு, ஒழுங்கு மரியாதை நில்லு. 10 நிமிஷத்துல எழுதி கொண்டுட்டு வர, அதுக்கப்புறம் கடைக்கு போ. எதையாவது வாய் பேசினா உன் வாயில குத்திடுவேன்.